இந்த நிலச்சரிவு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நிகழ்வு. இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் எல்லாத்துக்கும் தெரிய வந்தது. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதியே அரசாங்கம், கேரள அரசாங்கமும் கூட இப்படி ஆகும், இது எல்லாரும் இந்த நிற தண்ணி நிறையா வருது, எல்லாம் காலி பண்ணுங்க இடத்த விட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. நம்ம சேவாபாரதி ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டர் ஒருத்தர் அங்கே ராத்திரி சாயந்தரம் ஒரு ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த இப்போ அந்த இப்போ அந்த அந்த கிராமம் அழிஞ்சு போச்சே, முண்டக்காடு முண்டைக்காடே, அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி மழை வந்தது, போன வருடம் மூணு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி பெரிய நிலச்சரிவு வந்தது, நிறைய அழிவு நடந்தது, இப்போவும் நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், மழை அப்படி தான் இருக்குது, காலி பண்ணிருங்கன்னு. ஆனால் அது அவகாசமும் இல்லாத போயிடுத்து, அவங்களுக்கும் அதனுடைய தாக்கல் புரியலைங்க. இரவு ரெண்டு மணிக்கு நம்ம நம்ம ஆட்கள் எல்லாம் உள்ளே ப அந்த இது மாதிரி ஆயிடுத்துன்னு ரெண்டு மணிக்கு தெரியுதுங்க அங்கே. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு. அந்த ரெண்டு மணிக்கு அங்கே உள்ளே போகிறாங்க. ஆனால் என்ன ஒரு கஷ்டம் கேட்டால் அங்கே எதுவுமே போகிறதுக்கு வழியே வாய்ப்பே இல்லைங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணி வெள்ளமாக போகுது, போ உள்ளே போகக்கூடிய வழிகளெல்லாம் அடைச்சி அடைச்சிருச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் ஏழு மணி சுமாருக்கு, ஏழு எட்டு மணி சுமாருக்கு எல்லோரும் அங்கே தான் இருந்தாங்க. எட்டு மணி சுமாருக்கு அப்போவும் யாரும் உள்ளே போக முடியல. அப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், இந்த கிராமங்களில் யார் யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுக்கணும்னு பார்க்குறாங்க. அந்த எட்டு மணியிலிருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கணக்கெடுத்து யார் ஓரளவுக்கு அதனுடைய கணக்குகள் கூட வந்தது. முழுமையாக இருக்குமான்னு தெரியலைங்க அது. ஏன்னா யாரையுமே தொடர்பு கொள்ள முடியல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அன்றைக்கே அரசாங்கம் இந்த எஸ்டிஎஃப்னு சொல்லக்கூடிய டிசாஸ்டர் ரிலீஃப் மாநில நி நிவாரண குழு வந்தாங்க. அதே போல் தேசிய என்டிஆர்எஃப்னு சொல்லக்கூடிய தேசிய அளவிலான நிவாரண குழு வந்தாங்க. கூடவே ஆர்மி அவங்களும் வந்தாங்க. அவங்கெல்லாம் அவங்களும் கூட உள்ளே உடனே போக முடியலைங்க. இன்றைக்கும் கூட இன்றைக்கும் கூட பல இடங்களில் உள்ளே போக முடியாமல் இருக்குங்க. இதெல்லாம் நடந்தது. அடுத்த நாள்லேருந்து பிணங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அ அன்னைக்கும் கூட கொஞ்சம் பிணங்கள் எடுத்தாங்க, அடிச்சிட்டு போனவங்கெல்லாம். ஆனால் யாருமே பக்கத்துக்கு நெருங்க முடியலைங்க. அதுக்கப்புறம் இந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட்லேருந்து அவங்க வந்து பிரிட்ஜு போட்டு கொடுத்தாங்க, பெய்லி பிரிட்ஜ். அதுக்கப்புறம் தான் போயிருக்கிறாங்க. நாம் இது வரைக்கும் அங்கே இறந்து போனவர்கள் அவங்களுடைய அங்கே அங்கே எப்படி சூழ்நிலை இருக்குன்னு பார்த்தோன்னாங்க, இறந்து போனவங்கள் முந்நூற்றி அறுபது அப்படின்னு சொல்லி தகவல் வருதுங்க. அங்கே முண்டைக்காடு பக்கத்துலேயே, முண்டைக்காடு அந்த பகுதியிலேயே ஒரு அரசாங்க மருத்துவமனை இருக்குது. எல் எங்கே இறந்து போய் சடலம் கிடைச்சாலும் அங்கே தான் கொண்டு வரணும். இப்போ அங்கே வந்த அங்கே வந்தக்கூடிய சடலங்கள் வந்ததுன்னா அடையாளம் கண்டு உறவினர்கள் யாரோ வர்றாங்க, அவங்களும் அடையாளம் கண்டு ஒரு சிலர் அவங்க உடம்புகளை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு சிலர் நாம் அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குங்க, அதே அந்த முண்டக்காடுலேயே ஒரு கோயிலில் கோயில் இடத்துல நாம் ஒரு ஒரு எரியூட்டும் கிரிமேட்ட கிரிமட்டோரியம், ஒரு டெம்பரரி கிரிமட்டோரியம் ஏற்படுத்தி இருக்கிறோம். கேஸ் சிலிண்டரில் எரியும், அது எங்கே வேணும்னாலும் கொண்டு போகலாம். இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். கோயம்புத்தூர்லேருந்து கூட அங்கே ஒன்று போயிருக்குங்க. அதாவது அந்த எரியூட்டக்கூடிய ஒரு அந்த அமைப்பு. மொத்தம் பதினோரு பாடியில் ஒரே நேரத்தில் நாம் அங்கே எரியூட்ட முடியும். பதினோரு மேடைகள் கட்டியிருக்கிறாங்க. பதினோரு இடங்களில் அந்த கேஸ் எல்லாம் அது எரியுது. நேற்றைக்கு சாயந்தரம் வரைக்கும் ஐம்பத்தி நாலு பேர்த்த நாம் அங்கே தகனம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வேலை நடக்குது. இப்போ நாம் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை இருக்குது. ஏறக்குறைய ஒரு பதினோரு முகாம்கள் அங்கே இருக்குங்க. அது முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் அங்கே இருக்கிறாங்க அந்த முகாம்களில். அவங்களுக்கு உணவு அரசாங்கமே கொடுத்துருது. வெளியே நம்மளுடைய ஒர்க்கர்ஸ் இருக்காங்க கொஞ்சம் பேர். ஏகதேசம் ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் குறைந்தபட்சம் அங்கே வேலை செய்கிறாங்க, தேடுதல் வேலை.
நம்ம முகாம் அங்கே இருக்குங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே நம்ம முகாம் இருக்குது. அந்த முகாம்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் போனால் தான் அந்த முண்டக்காடு இதுக்கு உள்ளே போக முடியும். வண்டி வாகனங்கள்லாம் அங்கே போக முடியாது, நடந்து தான் போகணும். அங்கே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த பிரிட்ஜில் எல்லோரும் போவாங்க, நம்ம ஆட்களும் தேடுதலுக்கு கூடவே போகிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய என்டிஆர்எஃப் அவங்க அந்த பிரிட்ஜு தாண்டின உடனே பிரித்து விடுறாங்க. இந்த டீம் ஒரு நாலஞ்சு டீமாக பிரியிறாங்க. ஒரு டீமுக்கு நீங்கள் நீங்கள் எங்களுடைய வாலண்டியர்ஸும் நீங்கள் இவங்களோட போங்க, நீங்கள் இவங்களோட போங்கன்னு ஒரு நாலஞ்சு டீமு பிரித்து விடுறாங்க. அங்கே நம்ம பாடி கண்டுபிடிச்சோம்னா அதை நாம் எடுக்க முடியாது. அது என்டிஆர்எஃப் அவங்க மித்தவங்க தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க போலீஸ் அவங்க வருவாங்க. இப்போ அந்த டீம் போகும்போதே போலீஸும் உள்ளே கூட போகிறாங்க. அவங்க தான் பாடி எடுப்பாங்க. இது வரைக்கும் எடுத்த பாடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னாங்க, பாறைகளில் சிக்கினது, செடி கொடிகளில் சிக்கினது, அந்த ஓரத்தில் ஒதுக்கி விட்டுட்டு போனது, இந்த மாதிரியான பாடிகள் தான் கிடச்சிருக்கு. நேற்றைக்கு காலையில், நேற்றைக்கு மதியம் நேற்றைக்கு மதியம் வரைக்கும் அந்த முண்டக்காடு பகுதியில் பதினாலு பதினஞ்சு பொக்லைன் எந்திரங்கள் வேலை செய்கிறாங்க. அந்த மண்ணை கிளறி பார்க்குறாங்க ஏதாவது இருக்கான்னு சொல்லி. ஒரே ஒரு பாடி தான் கிடச்சிது. ஆனால் அதே சமயம் அதுக்கு அங்கேருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊர் இருக்குது, அது பேர் என்ன மறந்துட்டேனே, சரி அதுக்கு பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே நேற்றுக்கு எட்டு பாடி கிடச்சிருக்குங்க. அப்போது இங்கிருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு தண்ணி அடிச்சிட்டு போயிருக்கு அந்த பாடிகள். இன்னும் காணாமல் போனவர்கள் எத்தனை பேர் கணக்கே தெரியாது, எதுவுமே தெரியாது. இன்னும் பல பகுதிகள் அந்த பிரிட்ஜு தாண்டி போனால் கூட அந்த அந்த இன்னும் கூட பல பகுதிகளுக்கு நாம் போக முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே எட்டு அடி பத்து அடிக்கு மேலே சேராக இருக்குங்க. அந்த சேரில் கால் வச்சா சேத்துக்குள்ளே நாம் போயிடுவோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துட்டு. ஸோ இந்த தேடுதல் வேலை நடக்குதுங்க, நாமளும் வேலை செய்கிறோம். இதே எங்களை மாதிரி இன்னும் வேறு ஆர்எஸ்எஸும் சேவாபாரதியும் இணைந்து வேலை செய்யக்கூடிய இடங்கள் இதெல்லாம். இதே போல் மற்ற அமைப்புகள் நிறைய அமைப்புகள் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்களும் கவ அரசாங்கத்தோடு இணைந்து தான் வேலை செய்கிறாங்க. ரெண்டு இளைஞர்கள் வராங்க நம்ம எரியூற்ற இடத்துக்கு. ரெண்டு இளைஞர்கள் வராங்க. ரெண்டு பேரும் அந்த பகுதியை சார்ந்தவர்கள். ரெண்டு பேரும் என்ஜினியரிங்கிற என்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கல்லூரி மாணவர்கள். அவங்க எதுக்கு அங்கே வந்தாங்கன்னா, அவங்க அப்பாவினுடைய அஸ்தி வாங்கறதுக்கு வந்தாங்க. அப்போ நம்ம ஆட்கள் கேட்குறாங்க, என்ன பண்ணுற நீ, எங்கே படிக்கிற, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இப்போ அவர் சொல்ல, நான் வந்து ஒரு ஆள் வந்து கூடலூரில் படிக்கிறேன், இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன். இன்னொரு பையன் கன்னியாகுமரியில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறான்.
இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ தனி, இவங்க மற்ற குடும்பத்தார்கள் யாருமே கிடையாது. இப்போ இந்த மாதிரியான பசங்களுக்கும் சரி, இந்த மாதிரி மற்ற இடங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோஜனை போயிட்டுருக்குங்க. இன்னும் எதுவுமே முடிவாகலை. அதே போல் இப்போ அந்த முகாம்களில் தங்கி இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் தங்கி இருக்கிறாங்க. அவங்கள எத்தனை நாள் அங்கே முகாம்களில் வச்சிட்ருக்க முடியும்? ரொம்ப நாள் வச்சிட்ருக்க முடியாது. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம்னா வீட்டுக்கு இப்போ வாங்குற இடம் எங்கே இருக்குது நமக்கு? அது வாங்குறது எப்படி? அந்த எந்த மாதிரியான இடத்துல கொண்டு வரலாம்? வீடுகள் கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு யோசனை ஆயிருக்கு. அந்த வேலை முடிஞ்சிருக்குங்க இப்போ. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதே சமயத்தில் நாம் அங்கே என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இருபத்தஞ்சி ஆம்புலன்ஸ் நமக்கு கேரளாவில் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் இருக்குங்க. அங்கே இருபத்தஞ்சி ஆம்புலன்ஸுகள் அங்கே வேலைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தினசரி ஈவன் பாடி எடுக்கிறது மாத்திரம் இல்லை, இவங்களை இந்த உறவினர்களை கொண்டு வரக்கு கொண்டு வரக்கு கூட அந்த ஆம்புலன்ஸ்கள் உபயோகமாயிட்டுருக்குங்க. இந்த உடம்பை எடுக்கும்பொழுது பார்த்தோன்னாங்க பல பல இடங்களில் கை தனியாக கால் தனியாக இப்போ துண்டு துண்டாக துண்டு துண்டாக இருக்குங்க. அது அது எல்லாம் அடையாளமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் போயிட்டுருக்கு. இப்போ நாம் அங்கே வேலை செய்யக்கூடியவங்களுக்காக சாப்பாடு நான் நம்ம நம்ம பார்டர் ஏரியா ஐயங்கொல்லி, நம்ம கூடலூர்லேருந்து உள்ளே போகக்கூடிய வயநாடுக்கு போகக்கூடிய ஐயங்கொல்லி, அங்கே இருந்து சாப்பாடு தினமும் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு போயிட்டுருக்குங்க. உள்ளே உள்ளே தேட போகிறாங்க பாருங்கள், இந்த என்டிஆர்எஃப் அந்த அவங்க டீமோடு போகிறாங்க. அந்த டீமோடு போகிறவங்களுக்கு காலையில் ஆறு மணிக்கே அவங்களுக்கு உணவு அங்கே ரெடியாக இருக்குங்க. ஏதோ ஒரு உணவு வந்திருக்கும், உப்புமாவாவது இருக்கும், அங்கே சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு அவன் திரும்பி வர வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடு இருக்காது. அதனால் அவங்களுக்கு பேக் பண்ணி ஒரு தண்ணி பாட்டில் ஆகட்டும், ஒரு பிஸ்கட் ஆகட்டும், அல்லது சப்பாத்தி ஆகட்டும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேக் பண்ணி கொடுத்துருவோம். சுமார் ஆறு மணி சுமாருக்கு தான் திரும்பி வர்றாங்க அவங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி வேலைகள் நடந்துகிட்ருக்குங்க. இன்னும் நிறைய நிறைய வேலைகள் அங்கே செய்ய வேண்டியது இருக்குங்க. நம்ம சேவாபாரதி மூலமாக நாம் இப்போ இப்போ பண்ணிகிட்ருக்கிறோம். இது வந்து முதல் தடவை அல்லங்க. நாம் எங்களுக்கு தெரிஞ்சு பூஜ் பூகம்பம் குஜராத்தில் வந்ததுலேருந்து நாம் பண்ணிகிட்ருக்கிறோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நாம் அதிகமாக வேலை செய்தது வெளியே தெரிய வந்ததுங்க நம்ம நம்ம அந்த சுனாமி வந்தது. அதுக்கப்புறம் கே தமிழ்நாட்டில் வந்த அத்தனை வெள்ள நிவாரண வேலைகள்லையும் நாம் கலந்துருக்கிறோம். கேரளாவில் வந்த வெள்ள நிவாரண இதுலேயும் நாம் கலந்துருக்கிறோம். அந்த துயர சம்பவத்துலேயும் நாம் எல்லா வேலையும் செய்திருக்கிறோம். இப்போவும் செய்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமேலும் இந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது எங்களுக்கு ஆதரவு நிறைய ஆட்களினுடைய தேவை தேவைப்படுது, உதவி தேவைப்படுது. ஏதோ அரிசி பருப்பு மாத்திரம் இல்லை. இன்றைக்கி தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் படுக்கிறதுக்கு இடம் கிடையாதுங்க. எல்லா இடத்துலையும் ஈரமாக இருக்குது. அதுக்காக நாம் இங்கே இன்றைக்கி இங்கேருந்து இன்றைக்கி முதல் நாளே ஒரு லோடு சாமானம் கொண்டு போயிட்டாங்க, போய் அனுப்பிச்சி வச்சிட்டோம். இப்போ நமக்கு வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களுக்காக இப்போ வந்திருக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் தார்பாலின்கள் வந்திருக்குங்க, பாய்கள் வந்திருக்கு, போர்வைகள், கம்பளி கேட்குறாங்க. கம்பளிகள் எங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப குறைவாகத்தான் கம்பளி கிடைச்சிது. கம்பளிகள் எல்லாம் வந்திருக்குங்க. அவ அதே போல் அரிசி, பருப்பு, தண்ணி, எண்ணெய் எதுவும் நிறைய வந்திருக்குங்க. இதெல்லாம் இன்றைக்கி இங்கிருந்து போக போகுது. இது மாதிரி தினமும் வருதுங்க, தினமும் போகும். இப்போ நீங்கள் உட்காந்துருக்க நேரத்தில் ரெண்டு பேர் வந்து சாமானம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த இந்த சாமானங்களை இன்றைக்கி சாயந்தரம் இங்கேருந்து புறப்பட்டு போயிடும். இன்னும் நாம் நிறைய ஜனங்களுக்கும் சொல்ல வேண்டியது இருக்குது. நாமளே கூட இயற்கையினுடைய பாதுகாப்பை எப்படி பலப்படுத்துறது, இயற்கையினுடைய வளத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் செய்யணும்னு ஒன்று நினைக்கிறோம். சமுதாய பாதுகாப்பு அப்படிங்கிறது நாமளே ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இந்த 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 நிலச்சரிவுனால் வந்த ஒரு படிப்பினை நாம் தெரிஞ்சு கொண்ட விஷயம். அங்கே நீர்நிலையில் வீடுகள் கட்டினதாக தெரியலைங்க, அது அப்படி இருக்கிற மாதிரி தெரியலைங்க. ஆனால் அங்கே நிறைய ரிசார்ட்டுகள் வந்திருக்கு. அவங்க அங்கங்கே அங்கங்கே தடுப்பணைகள் கட்டி அங்கே ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. பெரிய மலை நிலச்சரிவு பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த தென்னிந்தியாவில் மாத்திரமல்ல, ஈவன் வட நம்ம இந்த பகுதி, இந்த வடக்கு இமயமலை அந்த மாதிரியான இடங்களில் கூட புவியியல் புவியியல் நிபுணர்கள் சொல்லுவாங்க, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மலைகளெல்லாம் இன்னும் மெச்சூர்டு மலை அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய பாறையினால் ஆனது அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது இதை இது இது இன்னும் எத்தனை காலத்துக்கு இது தொடருமோ தெரியாது. மழை ஒன்றும் பண்ண முடியாது, அது வருமுன் காப்பது தான், வேறு ஒன்றும் இல்லை.